அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நாடாளுமன்றத்தையும் தனித்து கூட்டணி பலம் இல்லாமல், கூட்டணி கட்சியுடைய ஆதரவு இல்லாமல் நின்று வெற்றி பெற்ற வரலாறு உண்டு. சட்டமன்றத்திலும் அப்படி வெற்றி பெற்று ஆட்சியை பிடித்த வரலாறு உண்டு. 2014 சட்டமன்ற தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல், அதிலே நம்மோடு கூட்டணி இல்லை. அந்த நாடாளுமன்ற தேர்தலில் நமக்கு கூட்டணி இல்லை, கூட்டணி கட்சிகள் ஆதரவு இல்லை. ஆனால் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் தன்னந்தனியாக அந்த தேர்தலை சந்தித்து 37 நாடாளுமன்ற உறுப்பினர்களை பெற்று அந்த சாதனையை அவர் படைத்தார். 2016 சட்டமன்ற தேர்தலில் நம்மோடு கூட்டணிகள் இல்லை, கூட்டணி கட்சிகள் இல்லை. தனித்து நின்று சட்டமன்ற தேர்தலை வெற்றி பெற்றதோடு மட்டுமல்ல, அந்த வெற்றியும் ஆட்சி அமைக்கக்கூடிய அளவிற்கு தனித்து நின்று அந்த சாதனையை படைத்தார்கள். அந்த பெருமை நமக்கு உண்டு. எனவே நான் உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்வது, இன்னொரு வரலாறு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு உண்டு. திராவிட முன்னேற்ற கழகத்தை நாம் ஆட்சி அமைக்கிற சமயத்தில் எதிர்கட்சி வரிசையில் கூட உட்காராத அளவிற்கு 3 முறை அவர்களை பின்னுக்கு தள்ளிய, மூன்றாம் இடத்திற்கு தள்ளிய வரலாறு நம்முடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு உண்டு. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் காலத்திலே நம்மோடு கூட்டணியாக இருந்த காங்கிரஸ் கட்சி எதிர்கட்சியாக இருந்தது, திமுக பின்னுக்கு தள்ளப்பட்டது. அதோடு புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் காலத்திலே 2 முறை, ஒரு முறை காங்கிரஸ் எதிர்கட்சி, நம்ம கூட்டணியிலே இருந்த காங்கிரஸ் எதிர்கட்சி, அடுத்து நம்முடைய கூட்டணி இருந்த தேமுதிக எதிர்கட்சி, அப்பொழுதும் திமுக பின்னுக்கு தள்ளப்பட்டது. எனவே அந்த வரலாறை எல்லாம் நாம் படைத்தவர்கள். எனவே நான் உங்களை அன்போடு, உங்களுடைய ஆற்றலை நம்பி, உங்களுடைய செயல்பாடுகளை நம்பி நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்வது, 2026 தேர்தலிலே திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்கட்சி வரிசையில் கூட உட்காராத அளவிற்கு மூன்றாவது இடத்திற்கு தள்ள வேண்டும் என்பதுதான் என்னுடைய விருப்பம். காரணம், இன்றைக்கு நம்முடைய மாவட்ட கழகத்தை அழகாக சொன்னார், அனைத்து தரப்பு மக்களும் இன்றைக்கு இந்த ஆட்சியின் மீது அதிருப்தியோடு, கோபத்தோடு, இன்னும் சொல்ல போனால் எப்படியாவது இவர்களை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்ற நிலைப்பாட்டிலே இருக்கிறார்கள். அதாவது திமுகவுக்கு எப்பொழுதும் ஆதரவாக இருக்கிற அதாவது அரசு அலுவலர்கள் அந்த சங்கத்தினுடைய தலைவியே என்ன சொல்லுகிறார்? திராவிட முன்னேற்ற கழகம், குறிப்பாக திரு ஸ்டாலின் அவர்கள் எதிர்கட்சி தலைவராக இருப்பதற்குத்தான் தகுதி படைத்தவரே தவிர ஆளுவதற்கு அவர் தகுதி பெற்றவர் அல்ல. எனவே புரட்சி தலைவர் தமிழர் எடப்பாடி அவர்கள் தலைமையில் ஆட்சி அமைந்தால்தான் நம்முடைய அரசு ஊழியர்களுடைய பிரச்சனை தீரும் என்று சொல்லுகிறார்கள், அவர்களே சொல்லுகிறார்கள். அதுபோல இன்றைக்கு தொழிலாளர்கள் மன திருப்தியோடு இல்லை. இன்னைக்கு சாம்சங் பிரச்சனை, அந்த தொழிற்சாலை பிரச்சனையிலே கூட, சாம்சங் தொழிற்சாலை பிரச்சனையில கூட, அதாவது ஸ்டாலினோடு அந்த கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர்கள் அல்லது அந்த கூட்டணியில் இருக்கிற தலைவர்கள் கைகோர்த்தார்களே தவிர தொழிலாளர்கள் திருப்தியாக இல்லை, தொழிலாளர்கள் பிரச்சனைகள் தீர்க்கப்படவில்லை. எனவே அவர்களும் இன்றைக்கு ஆட்சி மீது எதிராக இருக்கிறார்கள். எனவே கட்டண உயர்வு, விலைவாசி உயர்வு, அதாவது இன்னும் சொல்ல போனால் வரி உயர்வு, இது போன்ற காரணங்களால் எனக்கு முன்னாலே சொன்னதைப் போல போதைப் பொருள் நடமாட்டம், அது மட்டுமல்ல நம்முடைய சட்டம் ஒழுங்கு சீர்குலைவு, விலைவாசி உயர்வு போன்ற பிரச்சனைகளாலே மக்கள் மிக அதிருப்தியோடு இருக்கிறார்கள். அதை நீங்கள் பக்குவமாக பயன்படுத்தி கொண்டு இந்த சாதனையை நீங்கள் சாதித்து மீண்டும் கழகம் 2026 ஆட்சி பொறுப்பை பிடித்தது நம்முடைய எடப்பாடி அவர்கள் முதலமைச்சராக ஆனார்கள் என்ற அந்த ஒரு சாதனையை நீங்கள் நிகழ்த்தி காட்ட வேண்டும் என்ற அந்த அன்போடு உங்களை நான் பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். நேற்றைக்கு கூட சேலத்திலே பொதுச் செயலாளர் கலந்து கொண்ட அந்த கூட்டத்திலே கலந்து விட்டுதான் இங்கு வந்தேன். அவர்கள் சொன்னார், அன்றைக்கும் நிறுவனம் சொன்னார், அதாவது கூட்டணியை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம், நிச்சயமாக திமுகவை எதிர்கொள்வதற்கு ஒரு பலமான கூட்டணி நம்முடைய தலைமையிலே அமையும் என்று சொல்லியிருக்கிறார். வேடிக்கைக்காக அவர் சொல்லவில்லை. நீங்கள் ராமாயணத்தை கூட உதாரணமாக எடுத்துக் கொள்ளுங்கள். சீதையை தேடி ராமனும் லட்சுமணனும் காட்டிலே அலைகிறார்கள். யாருடைய தயவையும் அவர்கள் தேடி போகவில்லை. ஆனால் அவர்களுக்கு ராவணனை வீழ்த்துவதற்கு தானாக யார் யார் வந்தார்கள் உங்களுக்கே தெரியும். ஜடாயு உதவிக்கு வந்தது, அனுமன் உதவிக்கு வந்தார், சுக்ரீவன் உதவிக்கு வந்தார், அதே போல ஜாம்பவான் உதவிக்கு வந்தார், அதே போல விபீடணன் உதவிக்கு வந்தார். எனவே காலம் நெருங்க நெருங்க, தேர்தல் காலம் நெருங்க நெருங்க நிச்சயமாக அந்த ஆளுகிற கூட்டணியிலே இருக்கிற கட்சிகள் விலகுவதற்கான நல்ல வாய்ப்பு இருக்கிறது. அதேபோல நம்முடைய கூட்டணியிலே பல கட்சிகள் இணைந்து திமுகவை வீழ்த்துவதற்கு தயாராக இருக்கிறார்கள். எனவே உங்களை நீங்கள் தயார்படுத்திக் கொள்ளுங்கள் என்ற நம்முடைய மாவட்ட கழகத்தினுடைய அன்பான வேண்டுகோளை ஏற்று நீங்கள் களப்பணி ஆற்ற வேண்டும். அவர் உங்களுக்கு வழிகாட்டுவார்கள். என்னுடைய விருப்பம், நம்முடைய 3 தொகுதிகளிலும் கழகம் 2026 வெற்றி பெற வேண்டும். அந்த வெற்றிக்கு காரணகர்த்தாவாக நீங்கள் தான் இருக்க போகிறீர்கள். அப்படி வெற்றி பெற்று தந்தால்தான் நம்முடைய மாவட்ட கழக செயலாளருக்கு நீங்கள் செய்கிற ஒரு கைமாறாக இருக்கும். எனவே அதை உணர்ந்து செயல்பட வேண்டும் என்று நான் இந்த நேரத்தில் உங்களை அன்போடும் பணிவோடும் வேண்டி விரும்புகிறேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Namadhu Amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.